மாவட்டத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. அவதாரம் நிறைவேறிய தலையாய படைவீடாக திருச்செந்தூர் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் உள்ள நிலையில் ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். பக்தர்கள் முதலில் கடலில் புனித நீராடிய பிறகு நாழி கிணற்றில் நீராடி சாமி தரிசனம் செய்கின்றனர். காலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்ட விஸ்வரூப தரிசனம், உதய மார்த்தாண்ட அபிஷேகம் ஆகியவை நடைபெறுகிறது. 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இக்கோயில் கட்டப்பட்டு கடற்கரையோரம் அமைந்தாலும் கடல் அரிப்பு மற்றும் இயற்கை சீற்றங்களையும் எதிர்கொண்டு கம்பீரமாக காட்சியளித்து வருகின்றது. மேலும் ஆண்டுதோறும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு முருகப்பெருமானை தரிசித்து செல்கின்றனர். மேலும் வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆவணி திருவிழா, மாசி தெரு திருவிழா உள்ளிட்ட ஏராளமான திருவிழாக்கள் வருடந்தோறும் நடைபெற்று வருகின்றது. தினம்தோறும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பிறகு முருகப்பெருமானின் வேலியிலிருந்து உருவான நாழி கிணற்றில் நீராடி சாமி தரிசனம் செய்கின்றனர். பொது தரிசனம் மற்றும் கட்டண தரிசனம் என்ற இரண்டு வழியில் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இடவசதி குறைவாக இருந்ததால் பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி மிகவும் அவதியடைந்தனர். அதனால் கோவிலில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்பாடு செய்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு 200 கோடி ரூபாயும் அறநிலைத்துறை சார்பாக 100 கோடி ரூபாய் என மொத்தம் 300 கோடி ரூபாய் செலவில் பக்தர்களுக்கான பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை கொண்ட வளாக பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செப்டம்பர் மாதம் 2022ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார். HCL நிறுவனம் சார்பாக 2,70,000 சதுர அடியில் பணிகள் 3 நிலைகளாக நடைபெற்று வரும் நிலையில் கும்பாபிஷேக திருப்பணிகள், சுகாதார வளாகம், நீரேற்றும் நிலையம், நிர்வாக கட்டிடம், மின் நிலையம், காத்திருக்கும் மண்டபம், வரிசை பாதை, உயர்மட்ட பாலம், முடி காணிக்கை செலுத்தும் மண்டபம் மற்றும் நாழி கிணறு நவீன மயமாக்கல், கடற்கரையில் சூரசம்காரம் பார்ப்பதற்கு அரங்கம், மேலும் திருமண மண்டபம், வாகனம் நிற்கும் இடம், 5 படை வீடு, முருகன் சன்னதி ஆகியவை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்களுக்கு தினம்தோறும் காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்படுகின்றது. ஒரே நேரத்தில் 600 பேர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் அன்னதான கூடம், வணிக வளாகம் அமைக்கப்பட உள்ளது. மேலும் பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஒரே நேரத்தில் 2400 பக்தர்கள் காத்திருக்கும் அறைகள், ஒரே நேரத்தில் 256 பேர் முடி காணிக்கை செலுத்தும் வகையில் மண்டபம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. திருப்பதி கோவில் போல திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலும் பக்தர்கள் காத்திருக்கும் வரை நேரடி மற்றும் இணைய முன்பதிவு, நாள் முழுவதும் அன்னதானம், காத்திருக்கும் பக்தர்கள் இயற்கை உபாதைகளை கழித்திட வசதி, சுவாமி உற்சவங்களை பக்தர்கள் எளிதில் காண்பது போன்ற வசதிகளை குறிவைத்து வளாக பணிகள் நடைபெறுகின்றது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடந்த 2009ஆம் ஆண்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற வேண்டிய கும்பாபிஷேகம் தற்போது 15 ஆண்டுகள் கடந்துள்ளது.
அதனால் 2025 ஜூலை 7ஆம் தேதி அறநிலைத்துறை கும்பாபிஷேகம் நடத்த அறிவித்து அதற்கான பணிகளும் வேகமாக நடைபெற்று வருகின்றது. கடல் அரிப்பை தடுக்கும் விதமாக தமிழகம் மீன்வளத்துறையினரால் 19 கோடி செலவில் தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கார்த்திகை மாதம் பிறந்தவுடன் சபரிமலைக்கு ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து செல்லும் நிலையில் திருச்செந்தூரில் ஐயப்ப பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். கார்த்திகை மாதம் என்றாலே தனி சிறப்புதான். இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் கிருத்திகை நட்சத்திரம் வந்ததால் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. நவம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம், அதாவது தைப்பொங்கல் வரை ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படும்.